அவையோர் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். நான் ரசித்த கவிதைகளில் தேவதேவன் கவிதைகள் பற்றி பேச வந்துள்ளேன். அதன் ஆசிரியரை கீழிருக்கையில் அமர்ந்து அதை கேட்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். தமிழ் கவிதை உலகில் 35 ஆண்டுகளுக்கு மேலாக இடையறாத உத்வேகத்துடனும் இயல்பான வெளிப்பாட்டு தன்மையுடனும் நவீன தமிழ் கவிஞராக திகழ்பவர் தேவதேவன். இப்பிரபஞ்சத்தில் உள்ள கோடிக்கணக்கான உயிர்களின் தொகுதியில் தன்னையும் ஒரு உறுப்பாக கருதி இயற்கையுடன் ஒத்திசைத்து வாழ்தல் என்று நமது கீழைத்தேய சிந்தனை மரபின் தொடர்ச்சியாக அமைபவை தேவதேவனின் கவிதைகள். இவரின் கவிதை ஊன்று முகத்தை கருணைமிக்க பேரியற்கை முன் வியந்து நிற்கும் குழந்தைமை என்று ஒற்றை வரியில் சுருக்கி கூறிவிடலாம். இவரின் கவிதையில் நான் மிகவும் ரசித்த கவிதைகள் உங்களுக்கும் பிடிக்கும் என்று நம்பி கூறுகிறேன், கேளுங்கள். இவரின் முதல் தொகுப்பான குளித்து கரையேறாத கோபியர்கள் என்னும் தலைப்பில் உள்ள கவிதை. காடு தன் இதயச் சுனை அருகே தாகித்து நின்றான், காடெங்கும் அலைந்தும் காணாத மான் கூட்டம் காண. ஒருவன் தான் விரும்பிய ஒன்று உலகெங்கிலும் தேடியும் கிடைக்காத போதும் அது தன்னுள் தான் இருக்கிறது என்று உணர்வதே இல்லை என்பதுதான் சோகம். அதன் கருத்தை மிகவும் அருமையாக கூறியிருப்பார். அடுத்ததாக இதுதான் என்னும் தலைப்பில் உள்ள கவிதை. நீயும் கடவுளாக முடியாது, நானும் கடவுளாக முடியாது, ஆனால் எப்போதும் நமக்குள் கடவுளை உலாவ விட முடியும் என்று கூறியிருப்பார். அதாவது ஒரு ஏழை குழந்தைக்கு, பசியால் வாடும் குழந்தைக்கு நாம் ஒருவேளை அறுசுவை உணவிட்டால் அந்த குழந்தை நம்மை கடவுளாக தரிசிக்கும். நாம் துன்பத்தில் வருந்தும் பொழுது ஒருவர் ஆறுதல் வார்த்தை கூறினார், அவர் நமக்கு கடவுளாக காட்சி தருவார். ஆகவே கருணை, மனிதநேயம், பரிவு, அன்பின் வழியாக இன்றும் கடவுள் நம்முள் உலாவிக் கொண்டுதான் இருக்கிறார் என்ற கருத்தை மிகவும் ஆழமாக பதிவு செய்திருப்பார். அடுத்ததாக மார்கழி என்னும் தலைப்பில் உள்ள கவிதை. இறையியல் எவ்விடமும் கோயில்களே ஆனதால் கோயில் என்று தனியானதொன்று இல்லை, யாவும் தொழுகைக்குரிய விக்கிரகங்களே ஆனதால் விக்கிரகம் என்று தனியானதொன்று இல்லை. காணும் பொழுது காணும் இடத்து நெஞ்சுருக கண்பணிக்க கைத்தொழலாகாதா? அதாவது நாம் எங்கு எதை கண்டு வணங்க வேண்டும் என்று நாம் பார்க்கின்றோமோ அதை வணங்குவதில் ஏதேனும் தவறு இருக்கின்றதா என்று கேட்கின்றார். அடுத்ததாக உயரம். காரணங்கள் கருதி தாழ்வான கிளைகளை எல்லாம் வெட்டிய பிறகுதான் தெரிந்தது மரத்தின் பிரம்மாண்ட உயரம், எப்போதுமே உதவுவதற்கு தயாராகவே இருக்கும் உயரம். அடுத்ததாக விரும்பியதெல்லாம் என்னும் தொகுப்பில் உள்ள கவிதை. விரும்பினேன் நான் என் தந்தையை, விரும்பினேன் நான் என் தந்தையை, விண்ணளவு பூமி விரிந்து நிற்கும் நிலங்களிலே ஆடுகள் மேய்ந்து புதர் நிழல் கழித்து அமர்ந்து அமைதி கொண்ட முடிவொன்று இப்பூவியினை நான் பார்த்து கொண்டே இருப்பதற்கும், நான் பார்த்து கொண்டே இருப்பதற்கும் காலமெல்லாம் திருவிழாவும் மழலைகளின் கொண்டாட்டமுமாய் என் வாழ்வை நான் இயற்றிடலாம் என்றெண்ணி என் வாழ்வை நான் இயற்றிடலாம் என்றெண்ணி ஊர் ஊராய் சுற்றி வரும் பலூன் வியாபாரி ஆவதற்கும் மொய்க்கும் குழந்தைகளின் களங்கமின்மை நாடி பள்ளிக்கூட வாசலிலே இனிப்பான பெட்டிக்கடை வைத்து காத்து கிடப்பதற்கும் விரும்பினேன் நான் என் தந்தையை, விரும்பினேன் நான் என் தந்தையை. வியர்வை வழிந்தோடும் வீதியிலும் வெயிலிலும் உழைப்பேயோர் நடுவே அடுப்பு கனலும் சுக்கு வெந்நீர் காரனாகி நடமாடவும் விரும்பினேன். இன்று விரும்பியதெல்லாம் நான் அடைந்தேன், இன்று விரும்பியதெல்லாம் நான் அடைந்தேன். தந்தையின் தியாகத்தை அழகாக பதிவு செய்திருப்பார் இந்த கவிதையில். அடுத்ததாக வானம் என்னும் தலைப்பில் உள்ள கவிதை. ஒரு பன்னீர் மரம் போல பூத்து நிற்கின்றது வானம், ஒரு பன்னீர் மரம் போல பூத்து நிற்கின்றது வானம். ஒவ்வொரு நட்சத்திரமும் தீர்ந்தாக வேண்டும், அதை நான் பொறுக்கியாக வேண்டும். அப்படி ஒரு காலை வர வேண்டும், அப்படி ஒரு காலை வர வேண்டும். பொறுக்கிய அத்தனையையும் நான் தூக்கி எறிய வேண்டும். அப்படி ஒரு காலம் வர வேண்டும், வேண்டும் வேண்டும் என நான் வேண்டாமலேயே தருகிறது மீண்டும் மீண்டும் பூக்கும் வானம் என்று வானத்தின் அழகை அவ்வளவு அருமையாக எழுதி என்னை பூரிக்க வைத்திருக்கிறார். இந்த கவிதையை உங்கள் முன் கூறியது நீங்கள் அனைவரும் விரும்பி கேட்டிருப்பீர்கள் என்று நம்பி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.